இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். குமரேசன், 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த அம்மன் கோவிலுடைய சிறப்புகள் என்ன? இந்த விழாவில் என்னென்ன சிறப்பு வழிபாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது?
கண்டிப்பாக கனகதாரா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள மாணிக்க வாசகர் அவதரித்த திருவாதவூரில் அமைந்துள்ளது இந்து சமயத்துறைக்கு சொந்தமாக அருள்மிகு வரதபிடாரி அம்மன் திருக்கோவில். இந்த கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாகவும் கூறப்பட்டு வருகின்றது. இக்கோயிலில் 100க்கும் மேலாக கும்பாபிஷேகங்கள் நடைபெற்றாலும் இந்த நிலையிலும் இதற்காக பாலாபிஷேகம் நடைபெற்ற பிறகு யாக குண்டலங்கள் அமைக்கப்பட்டு 4 கால யாக வேள்விகள் நடைபெற்று வந்தது. மேலும் இந்த கோவிலில் சிவாச்சாரிகள் மந்திரங்கள் முழங்க இன்று காலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் கோவில் கோபுரத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டும் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டும் தற்போது இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோவில் கும்பாபிஷேகத்திற்கு திருவாதவூர், மேலூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வரதபிடாரி அம்மன் கோவிலை தரிசித்து சென்றனர். இந்த கோவிலின் சிறப்பம்சமாக பார்க்கப்படுமானால் மன்னர்கள் காலத்தில் மன்னர்கள், தளபதிகள் மற்றும் போர் வீரர்கள் இந்த கோவிலில் வழிபட்ட பிறகே போருக்கு சென்று வந்ததாகவும் இதன் மூலமாக பல வெற்றிகள் கண்டதாகவும் கூறப்பட்டு வருகின்றது. அதுபோல இந்த கோவிலின் தனிச்சிறப்பாகவும் பார்க்கப்பட்டு வருகின்றது கனகதாரா. மேலும் எதிரிகள் விலகவும் எதிரிகள் வந்து சோர்வடைவதற்கும் எடுத்த காரியங்கள் கைகூடவும் இந்த கோயிலின் சிறப்பம்சமாக பார்க்கப்பட்டு வருகின்றது கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.